வணக்கம். ஜூன் 27ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று வெள்ளிக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் முதல் நாள் பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. சிறு குழந்தையின் மண்டையோட்டு தொகுதி உள்ளிட்ட 3 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. அவற்றில் ஒன்று அகழ்ந்து எடுக்கப்பட்ட நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அவை அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளன. இதேவேளை அகழ்வு பணிகளை 45 நாட்கள் முன்னெடுக்க பாதீடு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் நிதியினை விடுவிப்பதற்கான ஒப்புதல் கிடைக்கப்பெற்ற போதிலும் அதற்கான நிதி எதிர்வரும் திங்கட்கிழமையே கிடைக்கப்பெறும் எனவும் 45 நாட்கள் அகழ்வு பணிகளுக்கான அனுமதி கிடைக்கப்பெற்ற நிலையில் 15 நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்று பின்னர் சிறு கால இடைவெளிக்கு பின்னரே பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பயங்கரவாத தடை சட்டத்தை மிக விரைவாக நீக்குமாறு ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் மற்றும் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். மேலும் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்குவது ஒரு நேர்மறையான நடவடிக்கையாக அமைந்துள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் செயல்பாடுகளை அவதானித்து வருகின்றோம் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கைக்கு பயணம் செய்த ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் ஜனாதிபதி செயலகத்தில் அரச அதிபர் அனுரகுமார திசநாயக்காவை சந்தித்த போது இலங்கையில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அரச அதிபர் அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு தனது முழு ஆதரவையும் தெரிவித்துள்ளார். மேலும் JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினரை சந்தித்த ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் மனித உரிமைகள் மற்றும் நிர்வாகத்தை பாதுகாப்பதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முன்னேற்றம் குறித்து தனது மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் நீதி அமைச்சு, காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் ஆகியவற்றின் அதிகாரிகளை வெளி விவகார அமைச்சில் சந்தித்து கலந்துரையாடினார். அந்த சந்திப்பில் உயர்ஸ்தானிகருக்கும் அரச கட்டமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் உள்ளக நல்லிணக்க செயல்முறை தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் அதன் செயல்பாடுகளை செயல்திறன் மிக்க வகையில் முன்னெடுப்பதற்கு சர்வதேச சமூகம் எவ்வாறான உதவிகளை வழங்க முடியும் என்று கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் அலுவலகத்தின் செயல்பாடுகள் மற்றும் தேவைப்பாடுகள் பற்றி தம்மால் மதிப்பீட்டு அறிக்கையொன்று தயாரிக்கப்பட்டதாகவும் அதிலுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அவசியமான உதவிகளை வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதேவேளை செம்மணி உள்ளடங்கலாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் குறித்து உயர்ஸ்தானிகருக்கு விளக்கமளித்த அதிகாரிகள் அம்மனித புதைகுழிகளில் கண்டறியப்படும் மனித எச்சங்கள் தொடர்பில் பரிசோதனைகளை முன்னெடுப்பதற்கு ஏற்றவான தடயவியல் விஞ்ஞான ஆய்வு கூடம் ஒன்றை நாட்டில் நிறுவுவது பெரிதும் பயனுடையதாக அமையும் என்றும் சுட்டிக்காட்டினர். இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் அத்துமீறிய செயல்பாடுகளை கண்டித்து எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வடக்கு மாகாணம் தழுவிய சேவை முடக்கல் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக வடமாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் இன்று காலை நடைபெற்ற கால அட்டவணைக்கு முரணான சேவையொன்றால் ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை தரப்புக்கிடையே குழப்ப நிலையொன்று ஏற்பட்டது. இதை அடுத்து சில நிமிடங்கள் வாகன நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு நிலைமை சுமூகமாக்கப்பட்டது. யாழ் மாநகர சபையின் முதலாவது அமர்வின் தொடர்ச்சியாக விசேட அமர்வுக்காக இன்று காலை முதல்வர் மதிவதனி தலைமையில் சபையின் விசேட அமர்வு ஆரம்பமானது. கூட்டம் ஆரம்பமான நிலையில் கடந்த வாரம் ஏற்பட்ட குழப்பத்தால் ஒத்திவைக்கப்பட்ட சுகாதார குழுவுக்கான உறுப்பினர்கள் தெரிவு நடைபெற்றது. சில குழுக்களுக்கான உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். குழுக்களுக்கான உறுப்பினர்கள் தெரிவு முடிந்தவுடன் கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக முதல்வர் அறிவித்து சபையிலிருந்து வெளியேறினார். இந்நிலையில் சபையின் உறுப்பினர் தர்சானந்த் கடந்த 23ஆம் தேதி கூட்டத்தில் சுகாதார குழுவில் உள்வாங்கப்பட்ட உறுப்பினர் குறித்து ஏற்பட்ட இணக்கமின்மையால் கூட்டம் நிறுத்தப்பட்டு இன்று அதன் தொடர்ச்சி நடைபெற்றது. ஆனால் அன்று குழப்பத்தை ஏற்படுத்திய அதே தெரிவுகள் இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது எவ்விதத்தில் நியாயமானது என்று கேள்வி எழுப்பினார். சபையின் குறுக்கே சென்று முதல்வர் வெளியேறுவதை தடுத்ததால் மீண்டும் குழப்பம் ஏற்பட்டது. தன்னையும் தன் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசு முயற்சி செய்கிறது என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கு விசாரணை செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிருஷ்ணமிருந்து 70 மில்லியன் ரூபாயை பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். சிராந்தி ராஜபக்ஷவின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் முன்னாள் தலைவருமான நிசாந்த விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். மீன்வள கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே ஊழல் குற்றச்சாட்டு வழக்கில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழக சட்டப்பேரவைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தேர்தலுக்கு முந்தைய பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையின் கீழ் கூட்டணி ஆட்சி என பாரதிய ஜனதா கட்சி கூறி வருகிறது. கூட்டணி மட்டும்தான், கூட்டணி ஆட்சி இல்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூறுகிறது. இந்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பற்றி இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கும், தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையின் கீழ் பாரதிய ஜனதா கட்சி இருப்பதால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர் முதலமைச்சராக இருப்பார் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் முதல் முறையாக தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் கழகத் தலைவர் விஜய் தலைமையில் ஜூலை 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை பனையூரில் உள்ள கழகத்தின் தலைமை நிலைய செயலகத்தில் நடைபெறவுள்ளது. அடுத்தடுத்து மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்து அந்நிகழ்வில் ஆலோசனைகள், திட்டமிடல்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஜூலை 2ஆம் நாள் வரை மழைக்கு வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக உள்ளது. இதனால் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. சிந்து நதி நீர் இந்தியாவை தாண்டி பாகிஸ்தானுக்குள் செல்லாவிட்டால் அந்நாட்டின் வேளாண்மை உற்பத்தி தொடங்கி மின் உற்பத்தி வரை அனைத்தும் பாதிக்கப்படும். இதனால் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பதை கைவிட வேண்டும் என்று பாகிஸ்தான் கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றது. சர்வதேச அமைப்புகளையும் தனது நட்பு நாடுகளையும் இதற்காக பாகிஸ்தான் அணுகி வருகிறது. மேலும் நதிநீரை நிறுத்தினால் இந்தியா மீது போர் தொடுப்போம் என்று பாகிஸ்தான் நாட்டு முன்னாள் அமைச்சர் பிலவல் புட்டோ நாடாளுமன்றில் பேசியதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை பாகிஸ்தான் அரசு கைவிட்டால் மட்டுமே பாகிஸ்தானுடன் பேச்சு நடத்துவது குறித்து யோசிக்க முடியும் என்ற நிலைப்பாட்டில் இந்தியா உறுதியாக உள்ளது. அந்த வகையில் பாகிஸ்தான் எத்தனை முறை கடிதம் எழுதினாலும் இந்தியாவின் நிலைப்பாடு என்றும் மாறாதென்று மத்திய சக்தித்துறை அமைச்சர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாடு எதிர்வரும் ஜூலை 6, 7 நாட்களில் பிரேசிலில் நடக்கிறது. பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்பதற்காக 2 நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிரேசில் செல்ல உள்ளார். அத்துடன் கானா, டிரினிடாட், டொபாகோ, அர்ஜென்டினா மற்றும் நமீபியா என மேலும் 4 நாடுகளுக்கு மோடி அரசுமுறை பயணம் மேற்கொள்ள உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அணுவாயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறுவதாக ஈரான் அறிவித்துள்ள நிலையில் அந்த முடிவுக்கு சர்வதேச அணுசக்தி முகமை உட்பட பல்வேறு உலக நாடுகள் அதிருப்தி தெரிவித்துள்ளன. இந்நிலையில் அந்த ஒப்பந்தத்தில் இருந்து ஈரான் வெளியேறுவது ஆபத்தானது என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அணுவாயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து ஈரான் வெளியேறுவது மோசமானதாகும். அது அந்த அமைப்பை பலவீனப்படுத்துவதாக அமைந்துவிடும். அந்த உறுப்பு நாடுகளுடன் ஈரான் விவகாரம் தொடர்பாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்துள்ளார். முதல் கட்டமாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிடம் தொலைபேசியில் ஆலோசனை நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக அடுத்த வாரம் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடைபெறும் என அதிபர் டிரம்ப் அறிவித்த நிலையில் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக அடுத்த வாரம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீதான வழக்கு விசாரணையை உடனே ரத்து செய்ய அமெரிக்க அதிபர் டிரம்ப் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகு காசாவில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக அவர் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஒரு போர் வீரன் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் தன்னுடைய ட்ருத் சோசியல் தள பக்கத்தில் பதிவொன்றில் வரலாற்றில் மிகச்சிறந்த தருணங்கள் ஒன்றான ஈரானுக்கு எதிரான போரில் சிறப்பாக செயல்பட்டு நெதன்யாகுவின் தலைமையில் இயங்கும் இஸ்ரேல் தங்கள் பிரதமருக்கு எதிரான சூனிய வேட்டையில் ஈடுபடுகிறது என்பதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன்.
இஸ்ரேலின் வரலாற்றில் வேறு எந்த போர் வீரனைப் போலவும் இல்லாத நெதன்யாகு ஒரு சிறந்த போர் வீரன் என்று பதிவிட்டுள்ளார். வடகொரியாவிடமிருந்து கூடுதல் படைகள் மற்றும் ஆயுதங்களை பெற்று ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்திற்குள் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் இருப்பதாக தென்கொரியா எச்சரித்துள்ளது. இந்நிலையில் தற்போது ரஷ்யா மற்றும் வடகொரியா ஆகிய இரண்டு நாடுகளின் கூட்டு முயற்சியால் உக்ரைன் வீழ்த்தப்பட்டால் அது போர் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும். இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றிணைந்தால் உலகப் போர் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் உலகளாவிய அரசியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். விண்வெளி வீரர் சுபாஷ் சுக்லா குழுவினர் சென்ற ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கான் 9 ராக்கெட் புவியின் சுற்றுவட்ட பாதையில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் டிராகன் விண்கலம் இன்று இணைந்துள்ளது. விண்வெளி மையத்துக்கு சென்ற சுபான்சா சுக்லா குழுவினருக்கு அங்கிருந்தவர்கள் குளிர்பானங்கள் கொடுத்து வரவேற்றுள்ளனர். சுபான்சு சுக்லா விண்வெளிக்கு வந்தது அற்புதமான ஒன்று. விண்வெளியிலிருந்து பூமியை பார்க்கும் பாக்கியசாலிகளில் நானும் ஒருவராக இருப்பதில் மிகவும் பெருமையாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். கனடிய அரசாங்கத்தின் சர்ச்சைக்குரிய முக்கிய திட்ட மசோதா பில் C5 சட்டமாக மாறியுள்ளது. பழங்குடி தலைவர்கள் இந்த சட்டம் தங்களுடைய உரிமைகளை மதிக்கவில்லை என்றும் பரவலான போராட்டங்கள் மற்றும் சட்ட சவால்களுக்கு இது வழிவகுக்கும் என்றும் எச்சரித்துள்ளனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பிற சட்டங்களை ஓரம் கட்டுவதன் மூலம் தேசிய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான திட்டங்களை விரைவுபடுத்துவதற்கான அதிகாரத்தை இந்த பில் C5 கொடுக்கின்றது. அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பில் C5 சட்டம் வளர்ச்சியை விரைவுபடுத்துவதற்காக அரசாங்கம் புதிய அதிகாரங்களை வழங்க அவசரப்படுவதாக பழங்குடி மக்கள் விமர்சிக்கின்றனர். அல்பர்டா மாகாண முதல்வர் டேனியல் சிமித் அம்மையார் அல்பர்டா மாகாணம் கனடாவிலிருந்து பிரிந்து செல்ல வேண்டும் என்ற பொதுமக்களின் விருப்பத்தை தான் இதற்கு முன்பு இவ்வளவாக இருந்ததை பார்த்ததில்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் ஓல்ட் ஸ்ட்ரீட் த்ரீ வில்ஸில் நடந்த இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட 18% வாக்குகளை பிரிவினைவாத வேட்பாளர் பெற்றதை அவர் மேற்கோள் காட்டினார். இவ்வளவு உயர்ந்த அளவிலான பிரிவினைவாத உணர்வை தான் இதற்கு முன் பார்த்ததில்லை என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.
நன்றி.
நன்றி.